நேரம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல ஏன்னா பௌர்ணமி வரல பார்க்கலாமாங்க மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு தான் கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு தொடங்குகிறது நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை மூன்று மணி எட்டு நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு அமைந்திருக்குது ஆனால் பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னு பார்த்திங்கன்னா நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தான் நமக்கு பௌர்ணமி அங்குற கணக்கு எடுத்து பார்த்தோம்னா தீபம் ஏற்றும் போது கார்த்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னா மூணாம் தேதி தான் நமக்கு வருது அதனால தான் இன்னைக்கு நாம தீபம் ஏற்றணும் ஏற்றணும் ஏழு நட்சத்திரங்களையும் கணக்கிட்டு இருபத்தி ஏழு தீபம் இதை நான் சொல்றது நீங்க பூஜை அறையில ஏத்துறதெல்லாம் கணக்கு இல்லாம சின்ன சின்ன மண் விளக்குல ஏற்றக்கூடிய தீபங்களை தான் நான் சொல்றேன் இது வீடு முழுக்க ஏத்தணும் எல்லா இடத்துலையும் ஏற்றணும் அலுவலகத்துல ஏற்றலாம் நம்ம வீட்டு மாடிப்படிகளில் பால்கேனில மொட்டை மாடியில வீட்டின் அனைத்து அறைகளில் கழி